உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாடன் மாவட்டத்தில் சுனில்குமார் என்பவர் வசித்து வருகிறார். இவருடைய மனைவியின் பெயர்தான் மம்தா, வயது 43. இந்த தம்பதிகளுக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறார்கள். இவர்களுடைய மூத்த மகளுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு சைலேந்திரா என்ற 46 என்பவரின் மகனுடன் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு பிறகு சம்பந்தியான சைலேந்திராவுக்கும் மம்தாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இதுவே இவர்களுக்குள் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. தன்னுடைய கணவரான சுனில்குமார் வீட்டில் இல்லாத போது சம்பந்தியை வீட்டிற்கு வரவழைப்பாராம் மம்தா. தன்னுடைய பிள்ளைகள் வேறு அறையில் தங்க வைத்துவிட்டு சம்பந்தியுடனும் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். கடந்த 3 வருடமாகவே இப்படி ஒரு அசிங்கம் அந்த வீட்டில் நடந்து வந்திருக்கிறது. இப்போது மம்தா தன்னுடைய சம்பந்தியுடன் வீட்டை விட்டு ஓடி போய் விட்டாராம். தனது மனைவியான மம்தா ஓடிப்போனது குறித்து அவருடைய கணவர் கூறுகையில், தான் ஒரு லாரி டிரைவர் என்பதால் மாதத்திற்கு 2 முறைதான் வீட்டிற்கு வருவதாகவும், அந்த நேரத்தில் எனது மனைவி சம்பந்தியை வீட்டிற்கு அழைத்து பழகி வந்ததாகவும் மம்தாவின் கணவரான சுனில்குமார் தெரிவித்திருக்கிறார். வெளியூர்களுக்கு லாரி ஓட்டு செல்லும் தான் அவ்வப்போது வீட்டிற்கு பணத்தை அனுப்பி வந்தேன். ஆனால் தான் இல்லாத அந்த நேரங்களில் சைலேந்திராவை வீட்டிற்கு அழைத்து எனது மனைவி அவருடன் உறவு கொண்டிருக்கிறார். தற்போது வீட்டிலிருந்த நகை மற்றும் பணத்துடன் ஓட்டம் பிடித்திருக்கிறார் என்று சுனில்குமார் புகார் அளித்துள்ளார். அதோடு சைலேந்திரா தங்கள் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் தன்னை வேறு அறையில் சென்று படுக்கும்படி மம்தா வலியுறுத்தியதாகவும் அவரது மகனும் தெரிவித்துள்ளார். வாரத்தின் ஒவ்வொரு 3வது நாளும் தனது தாய் சைலேந்திராவை வீட்டிற்கு அழைப்பார் என்றும் மம்தாவின் மகன் தெரிவித்துள்ளார். சைலேந்திரா உறவினர் என்பதால் அவர் அடிக்கடி வீட்டிற்கு வந்து சென்றதை நாங்கள் சந்தேகிக்கவில்லை என்றும் அக்கம் பக்கத்தினரும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நள்ளிரவில் அங்கு வரும் சைலேந்திரா அதிகாலையில் மம்தாவின் வீட்டிலிருந்து சென்று விடுவார் என்றும் அந்த பகுதி மக்களும் குறிப்பிட்டுள்ளனர். வீட்டில் மனைவியை காணாமல் அதிர்ச்சியடைந்த சுனில்குமார் போலீசில் புகார் கொடுத்திருக்கிறார். போலீசாரும் இந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். பெற்றோர்கள் செய்யும் இது போன்ற செயல்களால் தாங்கள் பெற்ற பிள்ளைகளின் வாழ்க்கையும் சேர்த்தே பாதிக்கப்படுகிறது. இப்போது சம்பந்தியுடன் ஓடிப்போய் கணவரான சுனில்குமார் தலையில் இடியை இறக்கியிருக்கிறார் மம்தா.
போன வாரம் மருமகனுடன் ஓடிப்போன மாமியார் வந்து காவல் நிலையத்தில் சரணடைந்து தினமும் என்னுடைய கணவர் வந்து மது போதையில் தன்னை அடித்து துன்புறுத்ததாகவும் தனக்கும் மருமகனுக்கும் இடையே தகாத உறவு இருப்பதாக சொல்லி என்னை அடித்து கொடுமைப்படுத்தினார். அதனால தான் நான் என் மருமகனோட ஓடியே போயிட்டேன் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் சரணடைந்து வாக்குமூலமாக கொடுத்திருந்தாங்க. தற்போது இந்த பெண்ணும் வந்து தன்னுடைய மகளுடைய மாமனாரோட ஓடி போயிருக்காங்க. இவங்களையும் போலீசார் தீவிரமாக தேடிட்டு வராங்க. இவங்க என்ன மாதிரியான காரணத்தை சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.